பச்சரிசி குத்தமல்லி கீரையோடவே.
இங்க வாங்க அண்ணே,
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, அதே ஊர் தான் வாங்க,
ரொம்ப அந்த இதுதான் வாங்க. ஆமா வாங்க.
அதே ஊர் தான், வந்த ஊர் தான். பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா குடிச்சதெல்லாம் புல்லு தம்பி. அண்டா குண்டா ஜாமானெல்லாம் அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்தியே பெண்களை வச்சுத்தான்.
எங்க அம்மா விட்டு முக்குத்தியே பெங்குல வச்சுத்தா.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம்,
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்களெல்லாம் எம்ஏ பிஏ படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம். அவ்வளவுதான்.
அவ்வளோதான் நான் கொடுத்து வச்சது, அவ்வளோதான்.
என்னத்த
எப்போ விடியும் போது மைச்செட்டுக்கு யாராவது உட்காந்துருப்பியா? இப்பயே இந்த நிலைமைன்னா நாரதர் வேற உள்ள பூசணிக்காய் சுற்றி போடுற மாதிரி உட்காந்துக்கிட்டு, ஐயோ நான் என்ன செய்வேன்? நான் கட்டி காத்த என் சிவகாசி அரண்மனை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. எத்தனை பேர் பைக்கில் பெட்ரோல் இல்லாமல் ஓட்டிக்கிட்டு போகிறானோ, எத்தனை பேர் ஒத்தையில் பயந்துக்கிட்டு திரும்பி வர்றானோ தெரியலையப்போ. God is great. இங்கே இருக்க ரொம்ப நன்றி மேடம். நீங்கள் போகாதியாத்தா நல்லா இருப்பிய. என் தலைக்கு 200 ரூபா கூட தர்றேன், போகாதியாத்தா நல்லா இருப்பிய. வெவ்வேறு யூரியா வாங்க போகிற மாதிரி போகிறேன். நம்மாலா உசுரேவா ஏண்டா லாடூர்ன மண்டை. சாதாரண ஆளா இங்க வர முடியாது. நான் சாதாரண ஆளா?
சொன்னாதானே தெரியும்னே.
பெருங்கொண்ட தலைமுறை தலைமுறையா கோடீஸ்வரன் மயாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர கோடீஸ்வரம்னா வீட்டில் இருக்க முடியாடா.
இப்போ கேட்டே மிஸ்டர் அமிர்தாஞ்ச மண்டை, என்ன மசுருன்னு கேட்டீங்களே ப்ரோ.
ம்
அது யார் உங்கள் ஒய்ஃபா?
இல்லை எங்க அண்ணே.
அதான்டா பெரியம்மா காசு கொடுக்குமா? டீயில் அவன் ஆட்டை எதில் போய் முடிஞ்சு என் மங்காளி டீ கொட்டி கொடுத்தா கொட்டி கொடுத்தா அண்ணா.
அண்ணே இன்னும் பச்சி போட்டு முடியலன்னு
அட ஏப்பா, வாழைக்காய்க்கு பதிலாக வேற மரத்தை கரத்தை சீச்சு போடுறியா?
என்ன தெரியல என்ன.
ஏ எங்கள் அண்ணனுக்கு ஒரு ராசிப்பா, வியாபாரம் ஓடுது.
ஒரு ஆளு பச்சி தின்னு பார்க்கல என்ன.
அருமே இல்லாத கடைக்கு யாருக்குப்பா?
யாருக்குப்பா பச்சி போடுற?
போதும்ப்பா. இங்கே வரு.
எப்பா முடியலப்பா
இவன் யாரா? போடா. எங்க அப்பா வேற நம்பிராஜன், குறிஞ்சி நாட்டுடைய தலைவர். எங்க அப்பா நம்பிராஜன். எங்க அப்பா மாதிரி இல்லை எங்க ஆத்தா.
சொல்றான் கோத்தா. ம்
ஒரு வெட்டிக்காரு அறை வாங்கிட்டு இப்போ கிழக்க விழுந்து ஓட போறேன். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் 7 பிள்ளைய பார்த்தாங்க. அது தாண்டா எங்க அம்மா அப்பா.
ஏன்டா வேற ஏன் வேற வேலையில் உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் இதே தான் வேலையா?
அம்மா அப்பா வேலையே தான்.
எவனுமே சிரிக்கலையே.
ஆனால் எங்கள் அப்பா 8வது பிள்ளைக்கு முயற்சி பண்ணார். எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னிச்சு, போறையா உலக்க எடுத்து வெதரில் அடிக்க வேடான்னு. ஆனால் அந்த வெறி பிடிச்ச வேங்க எங்கள் ஆத்தாவை விடலை. ஒரு நாள் வீட்டில் கரண்ட் இல்லை, மங்குன்னு அம்மா மேலே தவுனேன். தவிட்டு கரண்ட் வந்து பார்த்தா எங்கள் அம்மாவோட அம்மா
அப்பத்தா உயிரோட இருக்கானே.
செத்துருச்சு, மூச்சு சங்கில் மிதிச்சிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா குறிஞ்சி நாட்டுடைய தலைவராக இருந்தார். அந்த ஆத்தா ஏத்தா படிக்கட்டில் உட்காந்து சிரிக்கிறியா ஒப்பு வைக்கிறியா? வாட்டு மேடம், ஆட்டு மண்டையை வாட்டு மேடம்.
இல்ல படுக்க முடியாம.
வா
சிரிக்கிறதுக்கு துணைக்கு கூப்பிடுறாங்க.
ஒத்தையில சிரிக்க உனக்கு பயந்து கிடக்கா?
சிரிக்க துணைக்கு ஒத்தையா சிரிக்க பயந்து வருதா ஆத்தாவுக்கு?
எங்கள் அம்மா எங்கள் அப்பா சொன்னார்,
அப்படித்தான் ரெண்டு பேரும் சிரிச்சாங்களா?
எட்டாவது பிள்ளை எப்படியாவது பெத்தரணும்னு எங்கள் அம்மாட்ட போய் எங்கள் அப்பா காலில் கதறினார். எங்கள் அம்மா சொன்னுச்சு, கருப்பப்பையில் இதுக்கு மேலே இடம் இல்லை, வேணும்னா சிவாஜி ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, அதில் ஏதாவது செஞ்சு விட்டு போடையாடா.
யாரா அவன் எப்படி சிரிக்கிறா?
நம்ம தம்பி தான்டா, என் சிங்கம்டா. இல்லை என்னடா பச்சி போட்ட மணி என்ன பங்காளி என்ன பண்ற?
1000 பச்சைக்கு மேல போட்டு பாரு.
ஒரு வேளை தட்டில் கொட்டிட்டு மறுபடியும் போட்டுக்கிட்டே இருக்கியா? இல்லை என்ன பண்ணுற, மாவில் கலக்கிறியா இல்லை கோதுமை தவிடா?
என்ன தெரியலையே
உன்னைய வச்சுக்கிட்டு நான் அண்ணேன்னு சொல்கிறதுக்கு நான் வெக்கப்படுறேன்.
அண்ணே. 9:30 மணிக்கு ஆரம்பிச்சது, மணி 2 ஆயிருச்சுட்டே.
ஒருவேளை அடுப்பு இடுப்பு பிடிக்கலையாடா?
என்ன தெரியலையே.
இல்லை என்ன காயலையா? இங்கே வாரு, நான் உசுர கொடுத்து பேசுகிறேன், நீ கேம் விளையாடுறியா? இப்படி ராஸ்கல் கொலையா கழட்டிட்டு போறியா? எங்கள் அப்பாவுக்கு நேரமே சரியில்லை,
எப்படி நேரம் செல்லாம் இருக்கு, இப்படி இருந்தா அப்படித்தான் இருக்கு போல போலன்னு.
நேரமே சரியில்லை ப்ரோ.
இன்னைக்கு எல்லாத்துக்குமே நேரம் செல்லடா. முட்டு முண்டை அதே வழுக்குதுனே.
எங்கள் அப்பா மகனே கிள்ளி வளவா என்றார் என்னை. இவங்க ஒரு நாடகம் நடத்துகிறாங்க, குட்டி நாடகம். பள்ளிக்கூடத்தில் படிக்க மாட்டாங்க, இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் பாட்டு டேய் நாளை பின்ன பள்ளிக்கூடம் போகும்போது டீச்சர்கிட்ட நான் அண்ணன் மாதிரி ஆடிடக்கூடாது.
அண்ணே பச்சை சாப்பிடுங்கண்ணே. பச்சை பச்சை கொடுத்து விட்டுருக்காப்ல.
அட சண்டாளைங்களா, என்னைய கொல்ல வழி பண்ணுறாங்கடா.
அண்ணே பச்சை சூடா இருக்கு, இங்க பாருண்ணே.
ஹலோ, நான் குடும்பஸ்தன். ஹலோ ஹலோ ஐயா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு ப்ரோ.
அண்ணே பச்சை நல்லா இருக்கு.
ப்ரோ வேணாமடா, அரைஞ்சுக்கிறோம்டா.
அண்ணே பச்சை நல்லா இருக்கும்ண்ணே. பச்சை சாப்பிடுண்டா, சூடா இருக்கு.
வடிவேலண்ணே, அதே டீ கடை ஓனரா?
என்ன காரணம்
டீ கடை வடிவேலண்ணன், இந்த வருஷம் வியாபாரம் பார்த்து நீ அடுத்த 2025 நீ கோடீஸ்வரன் ஆகணும், நான் தெருவில் தெரியணும்.
இவங்க வந்ததுல இருந்தே கல்யாணம் கல்யாணங்கிற எவனாச்சும் பொண்ணு முடியாப்பா.
ஏப்பா நான் பேசாமல் நாடகத்தை விட்டுட்டு பொண்ணு வாக்குற வேலையை பார்ப்போமாடா?
ஆமாண்ணே,
இந்த ஊர்லேயே நம்ம பொழைச்சிக்கலாமாடா. யாருக்குமே கல்யாணம் ஆகணும்னா என்ன, பொண்ணுங்க இருக்கா இல்லையா?
என்னன்னு தெரியலையே.
யார் யார் கல்யாணம் ஆகலைங்கிட்டு வா.
இங்க எல்லாம் வரிசையில வந்துருங்கப்பா, வாங்கப்பா. எப்பா வரிசையில வந்துங்கப்பா, வாங்கப்பா.
ஏன்டா அதுன்னா இதெல்லாம் ரேச கிடையாடா
எல்லாம் படுத்துறாங்க. ஐயோ
ப்ரோ. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ. எனக்கு கல்யாணம் ஆகலை ப்ரோ.
எனக்கே ஆக மாட்டா உட்காந்துருக்கே.
இதை முயற்சி பண்ணுறியா?
வேணாம் வேணாம்.
உங்கள்கிட்ட எதுவும் பொண்ணு இருக்கா?
கல்யாணம் தான் ஆகலை, பொண்ணு இருக்கு என்கிட்ட, என் தங்கச்சி இருக்கு. அதை அது நீ கட்டிக்க மச்சான்.
பேரு
சப்புனவல்லி, செல்லமா சப்புன்னு கூப்பிடுவோம்.
கொஞ்சம் எப்படி வா.
தங்கச்சி பேரு சப்பியா?
சப்பு.
சப்பு.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
நடிகை சிம்ரன் மாதிரி இருக்கும்.
நம்புற மாதிரி சொல்கிற.
நடிகை சிம்ரன் மாதிரி இருக்குங்க.
ஆ, காமாட்சி அம்மன்.
நீ கும்பாபிஷேகத்துக்கு வந்தது உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அந்த அழகு மலையான் 18ஆம் படி என் கண்ணை திறந்துட்டான்டா. சிம்ரல் மாதிரி. கருப்பா, எனக்கு மட்டும் நல்ல ஒரு பொண்டாட்டி அமைஞ்சா உனக்கு 3 கடை வெட்டுறேன்,
4 கடை வெட்டுவியா மச்சான்?
7 கடை கூட வெட்டுறேன். ஆனால் 3 மணிக்கெல்லாம் வெட்டிடுவேன். காலையில் வெட்டினா வயலில் பூரா தண்ணியை போட்டு வந்து செவரோட்டிக்கு அடிச்சுக்கிடுவாங்க. மச்சான், உன் தங்கச்சியை அழைத்து வாங்க மச்சாங்க.
மச்சான் அந்த வந்துட்டேன்
இன்னைக்கு இந்த ஊர்லேயே பரிசம் போட்டு காலையில் பைபாஸ்லேயே தாலியை கட்டிட்டு கூப்பிட்டு போயிடுறேன். என்னாச்சு? ஆ, என்னாச்சு? ஏன் ஊரே சிரிக்குதே?
மச்சான், என் தங்கச்சி வந்து இது வேற சவுண்ட் வைக்க.
என்னடா எல்லாரும் சிரிக்கிறிய? ஏ, இப்போ கல்யாணம் ஆகாதுன்னு சொன்ன ஆள் ஊரா இங்கே வா, வா ரூமுக்கு வா, எல்லாரும் வா.
எல்லாம் வரிசையில் இருங்கப்பா, வாங்கப்பா.
நீ வராத, அங்கேயே உட்காரா.
என்கிட்ட என் தங்கச்சி
ஏன்னா நிவேதா எலக்ட்ரிஷன் கடையில் வேலை ஆகுதா?
மல்லிகை சாமான் கடைக்கு போச்சு, அப்படியே கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ, ஏன் மச்சான் நீங்களே டெல்லி கிரு மாடு மாதிரியே இருக்கிய.
மச்சான் ஏ சிரிக்காதியப்பா.
ஏன் மச்சான் இந்த காலை எங்கனே பார்த்துருக்கேன்.
மச்சான் சொப்பனம் கண்டிருப்பிய வேற ஆளு.
ஏய், அதே கேவலப்பட்ட சுருங்கின கால். உங்கள் தங்கச்சி பாடுவாங்களா?
அருமையா பாடும்.
அப்போ போய் கக்கூசில் பாடி போச்சு. இங்கே பாடுவாங்களா?
ஆ பாடுவாங்க.
ஏன்னா நான் இரவு நேரத்தில் தூக்கம் வராது, நான் பாட சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பேன். பாடுங்க.
பாடுறா என் தங்கம் வாடா.
ம்,
பாட்டு பாடவா?
என்ன வாய்ஸ் இப்படி இருக்கு?
செக் பண்ணுது, செக்.
செக்கிங்க ஹலோ டெஸ்டிங் ஹலோ கரிமலோ.
வைக்கிற வைக்கிறோம்னு சொல்லிவிட்டு வைக்காமத்தான் போறீங்களே ராசாவே. ஏ
அல்ல அடமா பாட சொல்லுங்க.
தங்கச்சி நல்லா அணத்தி பாடுமா,
குத்துறோம் குத்துறோம் ஒண்ணு.
நல்லா அணத்தி இன்னும் அப்படி.
வாங்க மச்சான், மச்சான் வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க, வாங்க மச்சான்.
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா தொண்டனக்கா தொண்டனக்கா.
தொண்டனக்கேன் போடுற உன்னை திரும்பங்குளத்துலேயே உன்னை ஜோலியை முடிச்சு போடுறேன். ஏண்டி கொட்டா பாக்கு பாடு.
கொட்டையும் பாக்கும் கொழுந்து வெத்தலை.
ஏய் மயிர் என்ன பாட்டு மயிர்றா? ஏ கிறுக்கு முட்டையை அரைஞ்சு விடுறேன் சொல்லி வைங்க.
உங்களை இப்படி பார்க்கும்போது சரத்குமார் குஷ்பு மாதிரியே என் கண்ணுக்கு தெரியுது.
ஏய் நீ போய் போது அங்கே உட்கார்றா, செருப்புட்டு அடிச்சு போடுவேன்.
நிலா காயுது
ஏ காஞ்சது போதும் தான் மயிறு மகளே.
நேரம் நல்ல நேரம்.
பூங்காத்து லேசா திரும்புமா கா கா.
ராசாவே விரைக்குமா
எல்லாரும் வீட்டுக்கு போகிறது நல்லது. இப்போ எரிக்க போகிறேன். ஏன் பாட்டு விரும்புமா?
லேசாக சுருங்குமா.
மனசு சுருங்குமான்னு கேக்குது என் தங்கச்சி.
கலக்கரகம் கொஞ்சம் பார்க்குறேன் இந்த முண்டையப்பா.
சப்பு
ஒரே சப்பா சப்பிட்டி
அச்சா, என் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கு? சிம்புற மாதிரி இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு தன்னலா இருக்கு கொஞ்சம். ஏய் போங்கடா, எனக்கு படபடன்னு வருது. நயன்தாராவா நாண்டுக்கு நின்ற ஒம்பளை மாதிரி இருக்காவ. டோட்டல் விருதுநகர் மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணாம்.
ஏன்டா தங்கம் அப்படி சொல்ற? ஏழு ஏழு சீமையில தேனாலும் இப்படி ஒரு மகராசனை கண்டுபிடிக்க முடியாதுடா.
கார்த்தி இல்லை அண்ணே, கார்த்திகை மாதம் முடியட்டும், நான் ஓம் சக்தி மாலை ஓட போகிறேன்.
ஆத்தி மச்சான், என்ன மச்சான் ஆச்சு? இதுதான் பார்த்தோன்னா மயங்கி விழுகிறதோ?
எனக்கு அதுவும் போக இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல மச்சான்.
ஏம்மா
இது என்ன குரங்கு இல்லை கிளியை பிடிச்சி கொடுத்தா
இதில் யார் குரங்கு யாரு கிளி?
நீ குரங்கு நான்
அது ஏத்தாய் பொம்பளை ஆளுகள்லாம் அது முகத்தை நல்லா பாருவேன். தவளையை முழுங்கிட்டு செமிக்காமல் இருக்கும் பாரு, நல்லா குட்டி. ஏப்பா இந்த கல்யாணம் இரு.
என்னது
அசிகட்ட கட்டைக்கு காக்கா மாதிரி இருக்கா.
ஏப்பா இந்த கல்யாணம் ஆகலைன்னு சொன்னேன் பாரு, அவன் இங்கே வரா. வா பங்காளி, ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு வச்சுக்கடா.
ஆனால் நீ நாடகம்.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே.
இல்ல மச்சான், அவங்க கூட பேசிட்டு போறாங்க. அது உன் கலப்பையே ஓரம் கட்டிட்டீல, கட்டு கலப்பைய.
ஏய், அது 1970 வண்டி இன்ஜின் இல்லாமல் ஓடும்.
இஞ்சி இல்லாம ஓடுதோண்டிதான் எங்கிட்டு ஓடுது.
அம்மா தங்கச்சி, தங்கச்சி சப்பு, அண்ணனுக்கு சின்ன பிள்ளையில இருந்து ஒரு ஆசைடா, அதை நான் கேட்கட்டுமா?
என்ன அண்ணன் சொல்லு அண்ணன்.
கண்டிப்பா என் ஆசையை நீ நிறைவேற்றணும்.
உன் ஆசையை நிறைவேற்றுறது என் ஆசையே அண்ணன். இல்லைன்னா எங்க அண்ணன்
ஏ, கட்டி பிடிக்காத மயிர் மகளை.
தங்கச்சி
வரேன்னா உனக்கெல்லாம் நான் வாங்க போடுவேனாக்கும். நீங்களாம் ஒரு ஆளு எனக்கு.
தங்கச்சி கோவப்படாதம்மா, நான் சொல்றதை கேளு.
ஏய், இப்படி ஒரு பொம்பளையை எங்கனையும் பார்க்கலடா. ஜாக்கெட்டுக்குள்ள என்னடா கரையா முத்து மாதிரி.
அம்மா தங்கச்சி, அண்ணன் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு,
ஆ
ஏன்னு இப்ப செல்லுல வரலையா?
வர்றதே இல்லைம்மா, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. மச்சானுக்கு இந்த உதட்டோட உதடா வச்சு ஒரு லிப்ட் டு லிப்ட் குசுவே கிச்சு.
ஐயோ, உன் ஆசை அதுதானா? இப்ப கொடுத்துற அண்ணன்.
ஏய்
எங்க அண்ணன் ஆசைப்பட்டதை நான் எதுவுமே நிறைவேற்றாம இது வரைக்கும் இல்லை. என்ன அம்மனுக்கு பூசை பண்ண போறியா?
தங்கச்சி
நீ புடிச்சுக்க அண்ணே, நீ புடிச்சுக்க அண்ணே, நான் கொடுக்குறேன்.
டேய், குடும்பம் அழிஞ்சு.
அவ்வளவுதான், உனக்கு அந்த யோகம் கொடுத்து வைக்கல. நான் முத்தம் கொடுக்கறது உனக்கு அந்த யோகம் கொடுத்து வைக்கல. விடு, நான் எங்க அண்ணனுக்கே கொடுத்துக்கிறேன்.
ஆத்தி வேணாமா, எனக்கு மயக்கம் வருதுமா.
ஜெயபிரியா, ஜெயா,
யார் மத்தியா, யார் மத்தியா அந்த செய்ய வரியா?
என்னை காப்பாத்து ஜெயா.
ஏன் இப்போ உன்னை யார் என்ன செய்யறது?
என் பொண்டாட்டி இளையதாரம்.
இன்னொன்னா இருக்கு. சரி விடு, இருந்துட்டு போகுது.
ஜெயா, ஜெயா.
என்ன ஊரே ரொம்ப அமைதியா இருக்கு, என்ன நடக்குது இங்க?
ஆ, மௌன அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கேன்.
யாருக்கு மௌனம் இருந்துச்சு?
ஜெயா, இந்த ஆடுகாலி முண்டை என்னை கட்டி வைக்க தெரிஞ்சேன்.
யார்?
நம் நம் தம் பணம் தம் தனம் நம்
ஐயோ கடவுளே, அதோட சேர்ந்து
நாதம் என் ஜீவனி.
ரெண்டு பேருக்கும் சோத்துல வசத்த வச்சு விடு.
தங்கச்சி நல்லா பரதநாட்டியம் ஆடுறா, அப்பதான் மாமா கரெக்டா.
பரதநாட்டியம் ஆடுதா? ஆட கண்ணு தெரியாதா நீ? உன்னை என்ன பண்ண மாமா?
ஜெயா, ஆயிரந்தா இருந்தாலும்
அது பூ பறிச்சு போடுது.
நீ எனக்கு இளையவ. உன்னை இளையதாரமாக நான் கல்யாணம் பண்ணேன். அதனால
காலால குறியா, காலால குறியா, கையில குறைச்சலா, என் மண்டையில குறைச்சலா, இல்ல என் புடவையில குறைச்சலா, எதுல குறைச்சலா இருக்கேன்?
ஓடி கிறவ பிடிச்சவர
யாரு கரை முடிச்ச யாரு நீ? தான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
இதை வேற வாட்சி வேற காமிங்க. ஓ முகர தன்னானே, நீ எல்லாம் என் புருஷன் பக்கத்துல நிக்க முடியுமா?
யாரு? ஆமா, ஓ புருஷன் நீயே வச்சுக்க, அமைக்க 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 வச்சுக்கடி.
நீ ஏன் ஸ்கிப்பிங் விளையாண்டுட்டு இருக்க? ஏய், அந்த பொம்பளை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, நீ ஸ்கிப்பிங் விளையாண்டுக்கிட்டு இருக்க.
யாரு சண்டை ஓடுறது?
ஏ, என் புருஷன் எனக்கு மட்டும் தாண்டி.
ஏன் புருஷன் எனக்கு
நான் எதை வேணா விட்டு கொடுத்துருவேன், என் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேன்டி.
நான் விட்டு கொடு, அப்படியே அமைக்க வச்சுக்கிறேன், அமைக்க வச்சுக்கிறேன்.
ஆனா ஓ மூஞ்சிக்கு என் புருஷன் கேக்குது பாரு.
யாரு ஓ மூச்சு?
கண்ணாடியில பாத்திருக்கியா?
ஐயோ என் மானம் போகுது.
என்ன மான போகுது, மரியாதை போகுது. இந்த புள்ளி ரேப் பண்ணும் போது உங்களுக்கு தெரியலையா?
என்னவா?
ஏய் என்னடி?
ஏய் நீ என்ன என் பக்கத்துல நடந்து வர முடியுமாடி?
ஆமா, உன்னோட இதை போய் விருதுநகர்ல காட்டு பாரு, போய் அங்க திருமங்கலத்துல காட்டு பாரு.
என்னத்த ஏன் ஓ லட்சணம் எனக்கு தெரியாது?
அவன் ஓலத்துல எனக்கு தெரியாதா?
இந்த பொட்டிக்கார நீ தானே வச்சிருக்க.
அந்த பக்கத்து வீட்டு கருப்பாயிட்ட போய் கேட்டு பாரு, உன் பூலாட்ட போற என்கிட்ட சொல்லுவான்.
என்ன கேட்க சொல்ற? பரமலோகத்தில் இருக்கும் பிதாவே, ரெண்டு பேரும் போய் பள்ளி வாசல வாங்க சொல்லிட்டு வாங்க. போகிற
அண்ணன் மண்டி போட்டு என்ன பண்ணுது?
நல்லா வருது எனக்கு. இப்ப பேசு. உன் லட்சணம் கொடுத்தானா? ஏண்டி மண்டையில ஒட்டு மசுறு வச்ச உனக்கே எப்படி இருந்துச்சுன்னா ஒரிஜினலா இருக்கிற எனக்கு எப்படி இருக்கும்?
என்னடா அது கழுத்திருமே
சொல்லுவாங்க.
என்னன்னு
ஊர் தெரியும்.
நத்தம்பட்டியில போய் நத்தம்பட்டியில ராதாகிருஷ்ணன் என்ன ஆச்சான்னு கேட்டா, நாளைக்கு திருவில்லிபுத்தூர், விருதுநகர், திருமங்கலம்,
பெருமையை சொல்லுவானே.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் தானாடி?
ஆமா இங்க மாலை கருசாமி வரைக்கும் பேசுவாங்க.
என்னன்னு
ராதாகிருஷ்ணன் நத்தம்பட்டியில வந்து என்ன அந்த நேரம் மஸ்த புடுங்கினான்னு சொல்லட்டும்.
அது போகிறத பாருவேன், கதவாளி மண்டை இங்கே என்ன.
எதன்னு சொல்லாம போயிட்டாலே அவ.
என்னப்பா நான் கொஞ்ச நாள்
இப்படி என் வாழ்க்கையில ஒலைய வைக்கிறியே, உனக்கு தூக்கம் வருமா?
ஏண்டா அதெல்லாம் எவனாவது போய் கட்டில் படுப்பானாடா, இருளடிச்சு செத்து போனாடா.
என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுக்கல ஒரே மனுஷன் நீ நான் தான் இருப்ப.
நீ உள்ளவா, உனக்கு போண்டா மண்டையா மண்டைய பொழக்கல.
தங்கச்சி
மாமா
தங்கச்சி சப்பு.
என்னது தங்கச்சியை தான் நீ இந்த வார்த்தை சொல்லுவியா?
ஏன் தங்கச்சி வருது? தங்கச்சி
தங்கச்சி பேரு சப்பு.
தங்கச்சியை பார்த்து என்னது மாசமா இருப்பாங்க
ரேணுகா
போடு.
போல.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது உனக்கும்? ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு ஒன்ன பாரு புரியும். நிலவ போலே மழை வழங்குது, நினைக்க நினைக்க
ஓஹோ
சிறு சிறு
நிலவ போலே மழை வழங்குது, நினைக்க நினைக்க கிடுகிடுங்குது, மழை வழங்குது கிடுகிடுங்குது மழை வழங்குது.
ஆஹா,
ஏ இந்தா இந்தா இங்கே கண்ணை இழுத்து வளைச்சு ஒன்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது?
கண்கள் பட்டதும் கைகள் வந்ததே.
கண்கள் பட்டதும் கைக்கு வந்தது, கண்கள் பட்டதும்
வந்தது.
பெண்மை என்பது பேச சொல்வது, வெக்கம் என்பது. பெண்மை என்பது பேச சொல்வது, வெக்கம் என்பது. ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும். கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு. ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது உனக்கும்.
ஹலோ, வாங்க. நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க சொல்லுங்க.
இவ்வளவு ஒரு சுறுசுறுப்பா வந்து மாட்டேன் பாரு.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
அந்த பேட்டை பிடிக்கியா?
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
என்ன வார்த்தை சொல்றாரு பாத்தீங்களா?
சரிக்க மாட்டேன்.
நானா பார்க்க எப்படி சரியா மாட்டானா? ஏய், பச்சை பிளேட் என்ன பேசிட்டு இருக்க? என்ன பேசிருக்கீங்க?
ஐயோ,
இருடி, பிள்ளைக்கு எட்டலை, ஏன்டி இந்த பாடுபடுத்துற?
என்னத்தை
ஆ ஆ
அவன் சரியா வைக்கணும்.
என்னத்தை வச்சு என்னத்தை எடுத்து
ஹலோ,
அவன் சொன்னேன் பாரு ஒரு வார்த்தை, என்ன சொன்ன கேட்டியா?
என்ன சொன்ன?
மைசெட்டு ஓனரே நான் தான் காண்டு போறேன்.
அப்படியா?
வரவே விரட்ட போமா.
அதை செய்யுங்க.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலம்.
லா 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 ஹலோ.
அறக்கல அழகான வச்சிகளா ஆலோலம் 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 சோலோலமே சோ சோ.
சோ.
அது என்ன இடுப்புல அருணாக்கயிறை சுத்தி வச்சிருக்கு?
உள்பாவோடைய காணா, அதான் உள்பாவோடைய காணா. ஆலோலம் சோ.
ஐயோ.